என்னோட ஃப்ரெண்டு கால் பண்ணி மனசு கஷ்டமா இருக்கனா, சரி உடனடியா தண்டலச்சேரி காளியம்மன் கோவிலுக்கு போ அப்படின்னு சொன்னானே அவனும் போய் சாமியை வேண்ட ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு இந்த கோயிலோட திருவிழா இனிமே நல்லதுதான் நடக்கும், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு நான் காவடி நடக்கிற இடத்துக்கு கூட்டு போயிட்டான். அங்க பாரு பசங்களாம் எப்படி ஆடுறாங்க, நீயும் போய் ஆடு அப்படின்னு அவனும் சந்தோஷமா ஆட ஆரம்பிச்சான். ஆப்பரக்குடி முருகா சொன்ன அடிக்கிறத பார்த்து நம்மளுக்கே ஆட்டம் வரும் போல. அந்த மாதிரி கை கால் நரம்பெல்லாம் துடிக்க ஆரம்பிச்சுட்டு சரி நம்மளும் ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச டான்ஸ் ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அரைக்குறையா ஆடினேன். உடனே அங்க உள்ளவங்க எல்லாம் கட்டி பிடிச்சி நீங்க ஆடினது போதும் தலைவா விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் சூரமங்கலம் காவடி குரூப் வந்து டான்ஸ் ஆடி பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்க மட்டும் சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஊருக்காரவங்களும் சூப்பரா டான்ஸ் ஆடினாங்க. அப்புறம் காவடி காலேஜ் கிட்ட வரும்போது எனக்கு ரொம்பவே கூச்சமாயிடுச்சு. அதனால நான் டான்ஸ் ஆடுறதை நிப்பாட்டிட்டேன். அப்புறம் ஊர் மக்களே வந்து டிராபிக் எல்லாம் கிளியர் பண்ணி டான்ஸ் ஆடுறதுக்கும் வழி கொடுத்து பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாம நடந்துக்கிட்டாங்க. உங்களுக்கு ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. திருவிழானாலே வந்து சண்டை வரும். ஆனா இந்த பசங்க வந்து ரொம்பவும் சூப்பரா ஒற்றுமையா இருந்து திருவிழாவை சூப்பரா நடத்தி கொடுத்தாங்க. வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாருக்குமே ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க. தண்டலச்சேரி பரிசச்சேரி ரெண்டு ஊரும் ஒற்றுமையா நடத்தி கொடுத்த திருவிழா ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு.